ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி உபரீத ராஜயோகம் பெறும் ராசிக்கு கோடி ரூபாய் வருவது உறுதி. பொதுவாகவே உபரீதம் அப்படின்னா எதிர்பாராதது, ராஜயோகம் அப்படின்னா அதீத உயர்தர யோகம், அதிர்ஷ்டம், பொருளாதாரம், தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுதான் ராஜயோகம்னு சொல்கிறோம். அப்போ உபரீதம் எதிர்பாராத ராஜயோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சியினால் ஏற்படக்கூடும். அவர்களுக்கு செல்வாக்கும் சரி சொல்வாக்கும் சரி கௌரவமும் நல்லா இருக்கும். சுபகாரியங்கள் கைகூடும், மன நிறைவு ஏற்படும், எந்த விதத்திலும் குறை என்பது இருக்காது, தெளிவான முன்னேற்றத்தை அடைவார்கள். கோச்சார ரீதியாக இந்த குரு பயிற்சி இந்த ராசிக்காரர்களுக்கு உபரீத ராஜயோகத்தின் உச்சகட்ட பலனை தரும் என்பது உறுதி. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த உபரீத ராஜயோகத்தின் முழு பலாபலன் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மகர ராசிக்கு நிச்சயமாக இந்த உபரீத ராஜயோகம் பலிதமான பலன் தரும். உருச்சக ராசிக்கு யோகம் உண்டு, கண்டிப்பாக அவர்களுக்கும் இதனுடைய பலாபலன் பெறுவார்கள். கன்னி ராசிக்கும் இந்த உபரீத ராஜயோகம் முழுமையான பலன் தரும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கும் முழுமையான பலாபலன் தரும் இந்த உபரீத ராஜயோகம். மேஷ ராசிக்கும் முதல் தர யோகமானது. இந்த உபரீத ராஜயோகத்தின் முழு பலனையும் அனுபவிப்பார்கள். உபரீத ராஜயோகம் என்றால் எண்ணற்ற நன்மைகள். ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு 100 ரூபாய் வர வேண்டிய இடத்துல 10,000 ரூபாய் வந்தால் பல மடங்கு வருமானம், எதிர்பாராத யோகம், அந்த மாதிரி பல மடங்கு உங்களுக்கு இது சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தரும். அதிர்ஷ்டம் துணை நிற்கும், எண்ணிலடங்காத யோகம் உண்டு. வளர்ச்சிக்கு சரியான நேரம் இது. புது முயற்சிகளில் வெற்றியை தரும் சரியான அமைப்பு இது. கோச்சார ரீதியாக இது உங்களுக்கு சிறப்பான பலன் தரும் காலம். பொதுவாக ஜனன கால ஜாதகத்தின்படி மற்ற கிரகங்கள் குரு நிற்கக்கூடிய அமைப்பு, நடக்கக்கூடிய தசாபுக்தி சரியான நிலையில் இருந்தால் உங்களை யாரும் கிட்ட நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு மிக உயர்ந்த நிலையை நிச்சயமாக அடைவீங்க. உங்களுடைய கோச்சாரம் சரியான வலுப்பெற்று இருக்கக்கூடிய இந்த சூழலில் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய தசாபுக்தி சிறப்பாக இருந்ததுன்னா நீங்கள் ராஜா தான், யாரும் உங்களை டச் பண்ண முடியாது. கண்டிப்பாக இது உண்மை. இந்த உபரீத ராஜயோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.